முன்னர் நிஜாமின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்த பத்ரி என்ற ஊரில் வேத சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவராகத் திகழ்ந்த ஹரிசாதே என்ற அந்தணர் தன் மனைவி லக்ஷ்மியுடன் வசித்து வந்தார். வறுமையிலும் செம்மையாக வாழ்க்கை நடத்தி வந்த அவர்களுக்கு குழந்தை இல்லையே என்னும் கவலை பெரிதும் வாட்டியது. பிரார்த்தனை செய்ததன் பயனாக விரைவிலேயே அவர்களுக்கு அழகான ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. சில நாட்களில் அந்தக் குழந்தையைப் பார்க்க வந்த ஜோதிட நண்பர் ஒருவர் குழந்தையின் ஜாதகத்தை கணித்துப் பார்த்தார். அந்தக் குழந்தை ஒரு தெய்வீகக் குழந்தை என்பதையும், அந்தக் குழந்தையைப் பெற்றவர்கள் விரைவிலேயே இறந்து விடுவார்கள் எனவும், அந்தக் குழந்தை வேறிடத்தில் வளரும் என்றும் அவர் தெரிந்து கொண்டார். இந்த விஷயம் தெரிந்து குழந்தையைப் பெற்றவர்கள் பெரிதும் துயரத்தில் ஆழ்ந்தனர். ஒருநாள் இரவு அவர்களுடைய கனவில் தோன்றிய இறைவன் முற்பிறவியில் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்து பிராமண குடும்பத்தில் வளர்ந்து ராம நாம தாரக மந்திரத்தை பாரெங்கும் பரப்பிய கபீர்தாசரே இப்போது உங்களுக்கு குழந்தையாகப் பிறந்து இருக்கிறார். உங்கள் மகனைக் குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாளை காலையில் பக்கீர் ஒருவர் வந்து உங்கள் குழந்தையைக் கொடுக்குமாறு கேட்பார். தயங்காமல் உங்கள் குழந்தையை அவரிடம் கொடுத்து விடுங்கள். அதுதான் அந்த குழந்தைக்கு நல்லது என்று சொல்லி மறைந்தார். மறுநாள் காலையில் இருந்தே அந்த குழந்தை வீறிட்டு அழுதபடியிருந்தது. குழந்தையின் தாயார் லக்ஷ்மி யாரும் வந்து குழந்தையைக் கேட்டுவிடக்கூடாது என்று மனதுக்குள் அழுதபடி பிரார்த்தித்துக் கொண்டிருந்தாள். கலங்கி நின்ற மனைவியிடம், ஹரிசாதே, ஏன் கவலைப்படுகிறாய்? நம் கனவில் இறைவன் சொன்னது போல் பக்கீர் வந்து குழந்தையைக் கேட்டால் கொடுத்து விடுவோம். எங்கிருந்தாலும் நம் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு வேண்டும் என்று ஆறுதல் கூறினார். அவர் அப்படிச் சொல்லி முடிக்கவும் வாசலில் பக்கீர் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. வாசலில் வந்து நின்ற பக்கீரை பார்த்ததுதான் தாமதம். அதுவரை வீறிட்டு அழுதபடியிருந்த அந்த குழந்தை சட்டென்று அழுகையை நிறுத்தி அழகாகச் சிரித்தது. பக்கீர் தன்னிடம் அந்த குழந்தையை தந்துவிடுமாறு கேட்க மறுப்புச் சொல்லாமல் அவ்விதமே கொடுத்து விட்டார்கள் அந்த தம்பதி. அதன் பிறகு அந்த குழந்தை போன வழி அவர்களுக்குத் தெரியாது. குழந்தையை வாங்கிக் கொண்ட பக்கீர் தன் வீட்டுக்குச் சென்று அதை மனைவியிடம் கொடுத்தார். குழந்தை பேறு இல்லாத தங்களுக்கு இறைவனே அந்த குழந்தையை கொடுத்ததாக எண்ணி அவர்கள் அதைச் சீரும் சிறப்புமாக வளர்த்து வந்தனர். பிராமண குடும்பத்தில் பிறந்த அந்த குழந்தை இஸ்லாமிய தம்பதியரிடம் இனிதே வளர்ந்து வந்தது. சில வருடங்கள் கடந்தன. பக்கீரின் உடல்நலம் குன்றியது. தாம் இனி நீண்ட நாள் உயிர் வாழ முடியாது என்பதைத் தெரிந்து கொண்ட பக்கீர் அந்தச் சிறுவனை வளர்க்கும் பொறுப்பை யாரிடம் ஒப்படைப்பது என்று யோசித்தார். வேத சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவரான ஜமீன்தார் கோபால் ராவ் தேஷ்முக் என்பவர்தான் சட்டென அவர் நினைவுக்கு வந்தார். உடனே பக்கீர் தன் மனைவியை அழைத்து, இப்போது நான் சொல்லப் போவது உனக்கு வருத்தம் தரத்தான் செய்யும். ஆனாலும் சொல்லித்தான் ஆக வேண்டும். இனி நான் சில நாள்களே உயிருடன் இருக்க முடியும்.
நான் மறைந்ததும் நீ நம் மகனை அழைத்துக் கொண்டு சேலு என்ற இடத்தில் வசித்து வரும் கோபால்ராவ் தேஷ்முக் என்னும் வெங்கூசாவிடம் சென்று அடைக்கலம் கேள். பிராமண குலத்தில் பிறந்து வேத சாஸ்திரங்களில் நிபுணராகவும் தர்ம சிந்தனை கொண்டவராகவும் விளங்கும் அவர் உங்களுக்கு அதுபோலவே. அடுத்த சில நாள்களில் அவர் மறைந்ததும் அவருடைய மனைவி வெங்கூசாவிடம் சென்று அடைக்கலம் கேட்டாள். பெரும் ஞானியான அவருக்கு அந்தச் சிறுவன் உண்மையில் யார் என்பது விளங்கிவிட்டது. அவர் அந்தச் சிறுவனை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். பக்கீரின் மனைவிக்கும் தனியாக ஓர் இடத்தில் தங்குவதற்கு வசதி செய்து கொடுத்து அவளுடைய வாழ்க்கைக்கும் வழி செய்து கொடுத்தார். இப்படியாக பிராமண குடும்பத்தில் பிறந்து சில வருடங்கள் இஸ்லாமிய குடும்பத்தில் வளர்ந்து மறுபடியும் பிராமணரான வெங்கூசாவிடம் வந்து சேர்ந்த அந்தச் சிறுவன்தான் 16 வயது பாலகனாக ஷீரடி கிராமத்தின் எல்லையில் யோக நிஷ்டையில் ஆழ்ந்தவராக கிராம மக்களுக்குக் காட்சி தந்த ஸ்ரீசாயிநாதர். ஹரிசாதே தம்பதிக்குக் குழந்தையாகப் பிறந்து பின்னர் பக்கீர் ஒருவரால் வளர்க்கப்பட்டு சில வருடங்களில் வெங்கூசாவிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்தச் சிறுவன்தான் சாயிநாதர் என்று பார்த்தோம். வெங்கூசாவினால் சீடனாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்தச் சிறுவன் ஏன் அவரை விட்டுப் பிரிய வேண்டும்? அதற்கான அவசியம் என்ன? வெங்கூசா தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்தச் சிறுவனின் முகத்தைப் பார்த்ததுமே அவன் பிற்காலத்தில் ஒரு பெரும் ஆன்மீக சாம்ராஜ்யத்தையே சிருஷ்டிப்பான் என்பதை தமது தீர்க்க தரிசனத்தால் தெரிந்து கொண்டார். சதாசர்வ காலமும் ராமனின் புகழ் பாடுவதையே பிறவிப்பயனாகக் கருதி வாழ்ந்த கபீரின் மறு அவதாரமே அந்தச் சிறுவன் என்றும் அவர் உறுதியாக நம்பினார். எனவே அவர் அந்தச் சிறுவனை மிகுந்த பரிவுடனும் பாசத்துடனும் வளர்த்து வந்தார். தாம் பூஜை செய்யும் போதும் உண்ணும் போதும் உறங்கும் போதும் எப்போதும் அந்தச் சிறுவனை தம்முடனே வைத்துக் கொண்டார். அது மட்டும் இல்லாமல் தாம் பெற்றிருக்கக்கூடிய அத்தனை ஞானத்தையும் அவனுக்கு உபதேசிக்கவும் செய்தார். இப்படியாகப் பல வருஷங்கள் சென்றன. அந்தச் சிறுவனுக்கு 15 வயது நெருங்கிவிட்டது. எங்கிருந்தோ வந்த அந்தச் சிறுவனுக்கு வெங்கூசா இத்தனை முக்கியத்துவம் தருவது பல வருஷங்களாக அவருடனேயே இருந்து வரும் மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை. அவர்கள் உள்ளத்தில் பொறாமை என்னும் பொல்லாத பேய் தலைவிரித்து ஆடியது. ஒருவர் எத்தனைதான் நல்லவராக இருந்தாலும் அவரின் மனத்தில் பொறாமை எப்போது இடம்பெறுகிறதோ அப்போதே அவருடைய உள்ளத்தில் குடிகொண்டிருந்த அத்தனை நல்ல குணங்களும் இருந்த இடம் தெரியாமல் போய்விடுகின்றன. அப்படி வெங்கூசாவின் தொடர்பினால் நல்ல பண்புகளுடன் திகழ்ந்த அவர்களுடைய மனத்தில் பொறாமை ஏற்பட்டதுமே அவர்களின் நல்ல பண்புகள் காணாமல் போய்விட்டன. அவர்கள் அந்தச் சிறுவனை எப்படியும் வெங்கூசாவிடமிருந்து அவர்களுக்கெல்லாம் மூத்தவனாக இருந்த ஒருவன், அதெல்லாம் சரிப்பட்டு வராது, அந்தப் பையனைக் கொன்று விடுவதே சரியான வழி. அவனைக் கொன்றால் ஏனென்று கேட்பதற்கு எவரும் இல்லை. குருநாதர் கேட்டால் நமக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்லிவிடலாம் என்று கூறினான். அனைவரும் அதற்கு உடன்பட்டனர். தகுந்த நேரத்துக்குக் காத்திருந்தனர். ஒருநாள் வெங்கூசா அந்தச் சிறுவனுடன் சேலுவுக்கு அருகில் இருந்த தம்முடைய தோட்டத்துக்குச் சென்றிருந்தார்.
இனி நடக்கப்போவது என்ன என்பது அவருடைய உள்ளத்துக்குத் தெளிவாகத் தெரிந்துவிட்டது. எல்லாம் இறைவனின் ஆணைப்படியே நடக்கும் என்று தம்மை தேற்றிக் கொண்டவராக நடக்கப் போகும் விபரீதத்தை எதிர்பார்த்தபடி ஒரு மரத்தின் அடியில் இருந்த பாறையில் படுத்துக்கொண்டு தமக்கு அருகில் பணிவுடன் நின்று கொண்டிருந்த அந்தச் சிறுவனுக்கு ஞான உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அருகில் புதர் மறைவில் மறைந்திருந்த அந்த பொறாமைக்காரர்களின் தலைவன் ஒரு செங்கல்லை எடுத்து அந்தச் சிறுவனின் தலையை குறிபார்த்து வீசினான். வெங்கூசா தம் கரங்களை உயர்த்தி அந்தச் செங்கல்லை அந்தரத்திலேயே நிற்கும்படி செய்தார். அவர்கள் மற்றொரு செங்கல்லை எடுத்து வீசினார்கள். அது வெங்கூசாவின் நெற்றியில் பட்டு இரத்தம் பெருகியது. அதைப் பார்த்து மிகுந்த அச்சம் கொண்ட அந்தச் சிறுவன், ஐயனே, தாங்கள் எனக்குத் தாயாகவும் தந்தையாகவும் அனைத்துக்கும் மேலான குருவாகவும் இருந்து என்னிடம் மிகுந்த அன்பு செலுத்துகிறீர்கள். அதன் காரணமாகவே தங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது. ஞான வலிமையும் செல்வ வளமையும் பெற்றிருக்கும் உங்களுக்கு என் காரணமாக இந்த விபரீதம் ஏற்பட்டது கண்டு என நான் உங்களை விட்டு பிரிந்து விட்டால் இப்படியான விபரீதங்கள் நடக்காது அல்லவா? எனவே உங்களிடம் இருந்து பிரிந்து செல்ல என்னை நீங்கள் அனுமதிக்க வேண்டுமென்று மன்றாடி கேட்டுக்கொண்டான். தம் தலையில் இரத்தம் பெருக்கெடுத்து அந்த நிலையிலும் வெங்கூசா அந்தச் சிறுவனின் தலையை பரிவுடன் வருடிக் கொடுத்தபடி, நல்லவர்களும் கெட்டவர்களும் சேர்ந்தே அமைந்ததுதான் இந்த உலகம். இதற்கெல்லாம் அச்சப்பட்டால் இந்த உலகத்தில் பிறந்த நாம் நமக்கான கடமைகளைச் செய்ய முடியாமலேயே போய்விடும் என்றவர் சற்றுத் தொலைவில் ஒருவன் காராம்பசு ஒன்றை ஓட்டிச் செல்வதைப் பார்த்து அந்தச் சிறுவனிடம் தம்முடைய கமண்டலத்தைக் கொடுத்து அந்த மாட்டுக்காரனிடம் சென்று பால் கறந்து பெற்று வருமாறு சொல்லி அனுப்பினார். அந்தச் சிறுவனும் அந்த மாட்டுக்காரன் பெற்று வருமாறு சொல்லி அனுப்பினார். அந்தச் சிறுவனும் அந்த மாட்டுக்காரனிடம் சென்று பால் கறந்து தரும்படி கேட்டுக்கொண்டான். அதைக் கேட்டு அந்த மாட்டுக்காரன் விரக்தியான குரலில், இந்த மாடு மல்டாகிவிட்டது. இதனிடமிருந்து நான் எப்படி பால் கறந்து தருவது என்றான். அவன் இப்படிச் சொன்னாலும் அந்தச் சிறுவன் சமாதானம் அடையவில்லை. பெரும் ஞானியான தம் குருநாதருக்கு இது மலட்டு மாடு என்று தெரியாதா என்ன என்று நினைத்து அந்த மாட்டுக்காரனிடம், இந்த விஷயத்தை நீயே என் குருநாதரிடம் வந்து சொல் என்று சொன்னான். அதன்படியே மாட்டுக்காரனும் வெங்கூசாவிடம் சென்று விஷயத்தைச் சொன்னான். அதைக் கேட்டுச் சிரித்த வெங்கூசா, எல்லாமே இறைவனின் திருவுள்ளப்படியே நடக்கும். இறைவனின் அருள் பெற்றவர்கள் நினைத்தால் கறவை நின்ற மாட்டையும் பால் கொடுக்கச் செய்ய முடியும் என்று சொன்னதுடன் அந்த மாட்டின் அருகில் சென்று வானத்தைப் பார்த்து பிரார்த்தித்து அந்த மாட்டை 3 முறை தடவிக் கொடுத்தார். அதன் மடிக்காம்புகளை வருடினார். பின்பு அவனிடம் பால் கறந்து தருமாறு கூறினார். மாட்டுக்காரனும் சிறுவனிடம் இருந்த கமண்டலத்தைப் பெற்று பால் கறக்கத் தொடங்க கமண்டலத்தில் நுரையுடன் பால் நிரம்பித் தளும்பியது. வியப்பும் சந்தோஷமும் கொண்ட அந்த மாட்டுக்காரன் வெங்கூசாவை மிகப் பணிவுடன் வணங்கி நன்றி தெரிவித்து தனது மாட்டுடன் புறப்பட்டுச் சென்றான். வெங்கூசா தமக்கு அருகில் இருந்த அந்தச் சிறுவனைப் பார்த்து கைகளை நீட்டச் சொன்னார். நீட்டிய அவன் கைகளில் கமண்டலத்தில் இருந்த பாலை விட்டு அவனை பருகும்படிச் சொன்னார். அந்தச் சிறுவனும் அப்படியே பயபக்தியுடன் வாங்கிப் பருகினான். 3 முறை அப்படிப் பருகிய பின்பு அந்தச் சிறுவனிடம் வெங்கோசா, குழந்தாய், என்னுடைய பூஜைகளாலும் தியானத்தாலும் தவத்தாலும் நான் பெற்றிருக்கக்கூடிய அத்தனை யோக சித்திகளையும் இதோ இப்போது உனக்குத் தாரை வார்த்துக் கொடுத்து விட்டேன். நான் இதுவரை உன்னை குழந்தையாகவே நினைத்து விட்டேன். உண்மையில் நீ இப்போது வாலிபப் பருவத்தை அடைந்து விட்டாய். இனியும் நீ என்னிடம் இருப்பது சரியில்லை. உன்னால் இந்த உலகத்துக்கு அநேக நன்மைகள் ஏற்பட உள்ளன. நீ என்னை விட்டுப் பிரியும் தருணம் வந்துவிட்டது என்று நெகிழ்ச்சியுடன் கூறினார். அதைக் கேட்டு அந்தச் சிறுவன் கலங்கவில்லை என்றாலும் தன் குருநாதரிடம், நான் முதலில் உங்களை விட்டுப் பிரிந்து செல்வதாகச் சொன்ன போது வேண்டாம் என மறுத்த தாங்கள் இப்போது நான் உங்களை விட்டுச் செல்ல வேண்டும் என்று சொல்கிறீர்களே, ஏன் என்று கேட்டான். அதற்கு வெங்கோசா, நீ என்னை விட்டுச் செல்லப் போவதாகச் சொன்னது உன்னுடைய அச்சத்தினால்தான். ஆனால் இப்போது நான் உன்னைப் போகச் சொல்வது விதியின் வலிமையினால். இதுவரை எனக்கு குழந்தையாக இருந்த நீ இனிமேல் கோடானு கோடி பேர்களுக்குத் தாயாகவும் தந்தையாகவும் தனிப்பெரும் குருவாகவும் திகழப் போகிறாய். இந்த உலகத்தில் உள்ள எல்லாவிதமான பேதங்களையும் கடந்து தனிப்பெரும் தெய்வமாகத் திகழப் போகிறாய். உன்னை நாடிச் சரண் அடைபவர்களின் சகல துன்பங்களையும் அகற்றி அவர்களுடைய உள்ளங்களில் சந்தோஷம் என்னும் அமிர்தம் தழும்பச் செய்யப் போகிறாய் என்று அந்தச் சிறுவனைத் தேற்றி அவன் செல்ல வேண்டிய பாதைக்கு அவனை ஆற்றுப்படுத்தினார். பின்னாளில் பெரும் ஆன்மீக சாம்ராஜ்யத்தையே சிருஷ்டித்த ஸ்ரீசாயிநாதர்தான் அந்தச் சிறுவன் என்பது நமக்குத் தெரிந்த விஷயம்தான்.